இத பாரியா இனிமே உன் பேரை சொல்லி யார் கூப்பிட்டாலும் எனக்கு ஏத்தன அபராதம் கட்டணும் இனிமே யார் கூப்பிட்டாலும் நீ திருப்பி பார்க்க கூடாது சரியா பாயா ஓய் இத பாரு எல்லாரும் கேட்டுக்கங்க இந்த ஆளு உப்புரிய பாங்கற பேரே என்கிட்ட அடமான வெச்சிருக்காரு யாராவது கூப்பிட்டீங்க எனக்கு ஏத்தன அபராதம் கட்டணும் இல்ல பிச்சு புடுங்க பிச்சு ஏ அரசாயி முக்காசாயி முளசாயி கொஞ்சம் நில்லாதா என்ன ஒரே அதிகாரமா கூப்பிடுற பரவால நீ எப்படி கூப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் உப்புரியப்பா ஏய்

கார்டன் கட奶ராட்சி சொன்னீங்க انا ஏய் நிறுத்து ஆமா ஊருக்குள்ள நீ இப்பதானே வந்த அதுக்குள்ள உனக்கு இவ்வளவு பால் அதுவும் சுத்தமான பசும்பால் ஏய் மரியாதையா சொல்ல எங்க இருந்து வருது இந்த பால் தோட்டத்துல போய் பாரு பால் எங்க இருந்து வந்தச்சின் தெரியும் ஓஹோ உள்ள இருந்து மடியவே காண இதான் படிப்படியா பால் கறக்குற மாடா மாடா இது காம தேவையா தெய்வம் பாத்தா மனுச்சிருமா இந்த ஆள் தெரியாம சொல்லிட்டாரு மனுச்சிரு சாரி இப்படி ஒரு மாட்டுக்கு காவலுக்கு ஒரு ஆளா அட போங்க சாமி மாடி அப்ப சாகும் தோழி அப்ப கிடைக்குன்னு காத்துக்கிட்டு இருக்கேன் யார் பாலு கருக்கிறது நில்லு நில்லு உன்னை உற்றுவணா ஐயோ கையை கோவில் மாட்டு பாலை திருடி வியாபாரம் பண்ற திருட்டுச் திருகி நோஞ்சா மாட பாக்கும்போதே நினைச்சேன்டி நீ ஏதோ தில்லுமுல்லு பண்ணப்றன்னு புரிஞ்சு போச்சு அட பிரேசா அண்ணா மணியா அண்ணா குப்புசாமி அங்க ஓடியா அண்ணா வாடா வாங்க நம்ம பண்ணையில இருக்க போச்சுன்னு போட இருக்குன்னு வந்து பாருங்க அட சீக்கிரம் வாங்க

ம் இவங்களை நியமாட்டிட்ட ஆமா செம்பில இருந்த பாலை கீழ யோ நீ ஆල්டா வளந்திருக்கே தவிர உனக்கு எது வேலை செய்யணும் அது வேலை செய்யல வாயுள்ள பிள்ளை பொழைச்சுக்கணும் நீ கேளு இல்லையா இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட நீ ஒரு நாள் எங்கட்ட இந்தா செம்பு

அரசாக்கியம் அவனா விளையாட்டு பிள்ளை ஒரு பொண்ணு கர்ப்ப மாட்டான் விளையாட்டு விஷயமா சுத்த அறுவடை மாதிரி இருக்கு எந்திரியா